அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற சமையல் குறிப்பு மிகவும் சுவையான காய்கறிகள் மற்றும் பன்னீர் கலந்த புலாவ் எப்படி பண்ணுறதுனே பார்க்கலாங்க. இது வந்து ஹோட்டல் ஸ்டைலில் சும்மா செம்மையாக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இப்போ இது எப்படி பண்ணுறதுனே பார்க்கலாம். நான் ஒரு பெரிய பேனில் சின்ன துண்டு அளவுக்கு வந்து ஒரு பட்டர் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து குக்கிங் ஆயிலும் சேர்த்துருக்கேன். இது நல்லா மெல்ட் ஆனதும் பாருங்கள், இது நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து ரெண்டே ரெண்டு பிரியாணி இலை, ஒரே ஒரு பட்டை, நாலு கிராம்பு போட்டுக்கோங்க, ஒரே ஒரு பெரிய ஏலக்காய், நாலு சின்ன ஏலக்காய், அவ்வளோதான். இதை போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து மூணு வெங்காயம் போட்டிருக்கேன். இந்த வெங்காயம் வந்து வெள்ளை வெங்காயம், நீங்கள் வந்து நான் நார்மலாக உள்ள பெரிய வெங்காயம் பயன்படுத்திக்கலாம். அப்புறம் வந்து இது வந்து கொஞ்சம் கம்மியான காரம் இருக்கும் இந்த க்ரீன் சில்லியில். இந்த க்ரீன் சில்லி வந்து ஒரு நாலு போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா ப்ரௌனாக வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஃபுல் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து இதில் ஒரு மெயின் விஷயம் என்னென்னா, நம்ம வந்து தக்காளி இதில் சேர்க்க போகிறது கிடையாது. தக்காளி இல்லாமே நீங்கள் பண்ணி பாருங்கங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து காய்கறிகள் வந்து கேரட், பீன்ஸ், பட்டாணி, காலிஃப்ளவர் இதெல்லாமே ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். காய்கறிகள் எல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அந்த தக்காளி பழம் நம்ம சேர்க்காதது வந்து லாஸ்ட்டில் வந்து ரைஸ் எல்லாம் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் லெமன் ஜூஸ் ஊற்றுறதுனால ரொம்பவே ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து நான் தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். இந்த காய்கறிகளுக்கு மட்டுமே தேவையான அளவு. இப்போ வந்து காய்கறியை ஒரு மூணு நிமிஷம் மட்டுமே வதக்கி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பன்னீர் பன்னீர் வந்து ஒரு இரநூறு கிராம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து பன்னீரை வந்து நீங்கள் இந்த மாதிரியே கட் பண்ணி போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து செப்பரேட்டாக லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டு போட்டிங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் ரப்பர் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்ல ஒரு டேஸ்ட்டில் கிடைக்கும். அதாவது ஃப்ரெஷ் பன்னீரோட டேஸ்ட் அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, முக்கால் டீஸ்பூன் வத்தல் பொடி போட்டிருக்கேன், சில்லி பவுடர். இதில் வந்து கொத்தமல்லி பொடி போட வேணும் போடணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் அரை டீஸ்பூன் மிளகு பொடி போட்டிருக்கேன். இதெல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக திரும்ப கொஞ்சமாக உப்பு தூவிருக்கேன். அப்புறம் வந்து நான் வீட்டிலேயே பண்ணியிருக்கிற கரம் மசாலாங்க, இந்த இது வந்து ஒரு ஃபுல் டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த மசாலா வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த மசாலா உங்கள் வீட்டில் பண்ணி வச்சிங்கன்னா நீங்கள் பண்ணுற ரெசிபி எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து லிங்க்கு கமெண்ட் சைடு பின் பண்ணதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரத்துக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ரைஸ் ரைஸ் வந்து நான் அறுபது பர்சன்டேஜ் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல பாஸ்மதி ரைஸ் நல்லா உதிரி உதிரியாக குக் பண்ணி எடுத்துக்கோங்க.
அதாவது நம்ம குக்கரில் புலாவ் பண்ணுறதுக்கும் ஒரே பாத்திரத்தில் ரை வெஜிடபிள்லாம் கலந்து பன்னீர் போட்டு புலாவ் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி பண்ணுறதுக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட் இருக்குங்க. இதில் வந்து ரொம்ப ஒரு டேஸ்ட், அதாவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து ரியல் டேஸ்ட் கிடைக்கும். இதை நல்லா இந்த மாதிரி பாருங்கள், நான் எப்படி பண்ணுறேன்னு. ஒரு பெரிய பாத்திரமாக இருந்ததுன்னா கையிட்டு அதை தூக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் பண்ணினீங்கன்னா ஈவனாக மிக்ஸ் ஆயிரும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஹோட்டல் பக்கமே போக மாட்டீங்க. அந்த மாதிரி செம்ம சூப்பரான ஒரு ரெசிபி. அப்புறம் வந்து இதே மாதிரி நீங்கள் வந்து காளான்லையும் பண்ணலாம், இறால்லையும் பண்ணலாம். இப்போ நான் கொ கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் புதினாவும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம எலுமிச்சை சாறு ஒரு ஃபுல் பெரிய சைஸ் எலுமிச்சம்பழத்துலேருந்து சாறு எடுத்து ஊற்றிருக்கேன். இதெல்லாம் நல்லா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்ப நம்ம இதை குக் பண்ண போகிறோம். ஒரு ஒரு டென் மினிட்ஸ்க்கு நம்ம இதை ஸ்லோ ஃபயரில் குக் பண்ணி எடுத்துக்கலாம். திரும்ப இந்த மாதிரியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கரண்டி வச்சு பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குங்க. நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதை மூடி வச்சுட்டு இதில் வந்து நீங்கள் தேவைன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கீ மேலே அப்ளை பண்ணிங்கன்னா நல்ல ஒரு இன்னும் ரிச்சாக கிடைக்கும் உங்கள் புலாவ். இப்போ நான் பாருங்கள் ஒரு டென் மினிட்ஸ்க்கு வேக வச்சு எடுத்துட்டேன். இப்பொழுது அருமையான சூப்பராக உதிரி உதிரியாக யம்மியான புலாவ் ரெடி ஆயிட்டு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரியலி அப்படி ஒரு சுவையில் இருக்கும். ஒரு சிம்பிளாக ஒரு ரைத்தா மட்டும் வச்சா போதும், அப்படி ஹாப்பியாக உங்கள் வீட்டில் உள்ளவங்க சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. பொறுமையாக என்னோடய ரெசிபியை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you so much for வாட்சிங்.